என்னடா இருக்குது கண்ணன்? கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்குது. ஜம்முன்னு தொட்டு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா? இருக்கு ஏகே. 22வது லைக்குடன் நார்மல் லைவ் வாங்க. அடே பக்கி, இதாண்டா நார்மல் லைவ். 1199ல இப்போ ஹார்ட்டாக பார்க்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். 199ஆ? 199 no heart. Membership லைவ்ல என்ன காமிப்ப? லக்ஷ்மணன் குமாரா? லக்ஷ்மண் குமார் ஜாயின் பண்ணி தான் பாரு. லைவில் இருக்கும் அனைத்து உள்ளங்களும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் என்னோடய லைவ் நோட்டிஃபிகேஷன் வரும். மெம்பர்ஷிப் லைவ் டைம் சொல்லுங்கள். வெயிட் பண்ணுங்கள், ஆடியன்ஸ் மட்டும் சொல்கிறேன். ரோஸ், விகே ரோஸ். பல ப்ளீஸ் சொல்லுங்க. 199 என்ன? ஆமாம், லவ் ஸ்டோரி. அது வெறும் live story. Special live. Okay, no special. Silver and basic gold இதெல்லாம் தான். சின்ன சின்ன ஆசை. சரி, பகல் நிலவு ஓவர் இதெல்லாம் ஓகே இருக்கீங்களா சொல்லுங்கள். கண்ணன் மெம்பர்ஷிப்பில் வந்து பாரு. சரி ஓகே, நான் நெக்ஸ்ட் மந்த் ஜாயின் பண்ணிக்கிறேன். Okay bye. Next month join பண்ணிக்கோங்க. ஹாய் ஹாய். லைவில் இருக்கும் அனைத்து உள்ளங்களும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். ஹாய், லவ் ஸ்டோரி வரலாமா? லவ் ஸ்டோரி வா. ஹாய் அழகி, ஹாய் ஹாய். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அதை சொல்லுங்க அக்கா. நான் சாப்பிட்டது வந்து தக்காளி தொக்கு சாதம். மெம்பர்ஷிப் லைவ்ல எப்படி ஜாயின் பண்ணுறது? கமெண்ட் பண்ணுற இடத்துல கீழே ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், டாலர் சிம்பிள். டச் பண்ணிங்கன்னா மெம்பர்ஷிப்னு காட்டும். அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. 18+ தானே. பகல் நிலவு என்ன ஸ்பெஷல் டுடே? டுடே வந்து வாங்கல் சொல்கிறேன். ஓகே, தேடலின் ஆரம்பம். நீங்கள் என்ன கேட்டீங்க? ஜாயின் பண்ண காட்டல. ஜாயின் பண்ணி தான் பாரு. நான் லைவ் ஜாயின் பண்ணி சரி மெம்பர்ஷிப் லைவ் வரவே இல்லை. நான் நேற்று ஒரு நாள் மட்டும்தான் வரல. நோட்டு போட்டு வாங்க. சூப்பர் சேட்னு வருது. சூப்பர் சேட்னு வருதா? 199 ஓகேவா? ஜாயின் பண்ணிக்க. வெறும் லவ் ஸ்டோரி தான் அது. ஹாய் ஹாய், லைவ் டைம் சொல்லுங்கள். வெயிட் பண்ணுங்க. லைவில் இருக்கும் அனைத்து உள்ளங்களும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் காட்டலை. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும். டச் பண்ணிங்கன்னா மெம்பர்ஷிப்னு காட்டும். அப்படி இல்லையா மேலே டிபி தெரியுது பாருங்கள், என் டிபி, அதை டச் பண்ணிங்கன்னா membership sorry subscriber join button காட்டும். அது ஜாயின் பட்டன் தொட்டிங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். எப்போ லைவ்? போ போ, திறக்க முடியலையா? ம் போ. ஓவர் ஓவரோ ஓவர்.